Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் kalachakkaramnarasimhan இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். Black and White நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள்.
jayalalaitha தன்னுடைய காலத்துக்கு பிறகு 100 ஆண்டுகள் அந்த கட்சி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் தனக்கான ஒரு அடுத்த லீடரை அவங்க அறிமுகப்படுத்தாமலே இருந்தாங்க? இல்லை அவங்க யாரை அடுத்த லீடராக வருவாங்கன்னு மைண்டில் வச்சிருந்தாங்க?
எந்த ஒரு ஆளுமை உள்ள தலைவரும் வாரிசை அடையாளம் காட்ட மாட்டார்கள்.
ஆமாம் சொன்னீங்க.
சொல்லிட்டேன், முன்னாடியே சொல்லிட்டேன். அதனால் என்ன விளைவுகள் வரும்? புதிய பவர் சென்டர் வரும். இப்போ ஆளுங்கட்சியிலே அந்த மாதிரி பவர் சென்டர் இருக்குன்னு தானே நிறைய பத்திரிகைகளில் வருது. காரணம், வாரிசு அடையாளம் காட்டிக்க அவரோட நெருக்கமானவர்கள்லாம் ஒரு வளையம் போட்டுக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போது jayalalaitha என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஆமாம், ராமதாஸ் வீட்டில் அதுதான் பிரச்சனை.
ராமதாஸ் வீட்லேயே அதானே பிரச்சனை.
வாரிசை மட்டும் அடையாளம் காட்டவே கூடாது எந்த தலைவரும், வளர்த்து கொண்டே இருக்கணும். இப்போது jayalalaithaவை வந்து jayalalaitha தான் எனக்கு பின் முதல்வர் mgr சொல்லவே இல்லையே. அதுக்கப்புறம் அடிதடிலாம் நடந்து அவங்கள ஒதுக்கி அவங்க போராடி தானே வந்தாங்க. ஜானகி ராமச்சந்திரன் தானே ஏறி உக்காந்தாங்க. mgr ஒன்றும் வாரிசு அடையாளம் காட்டலை. அதுதான் விஷயம். இப்போது ஒன்றும் இல்லை, ராஜினாமா செய்ய வேண்டிய நிர்பந்தம் jayalalaithaவுக்கு வந்தது. ஞாபகம் இருக்கா? அந்த அந்த அதுக்கப்புறம் அந்த வழக்குகள் காரணமாக பன்னீர்செல்வம்
2001 பீரியட்ல. ஆமா, 2001 OPS வந்த போது 2001, அதுக்கப்புறம் 2014 அந்த காலகட்டம்.
14, அந்த 14 போது முன்னாடி பன்னீரை இது பண்ண அவங்க கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, 2001 கொண்டு வந்துட்டாங்க.
அவங்க பன்னீரை எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போவே பன்னீர், thambidurai, senkottaiyan, edappadi 4 பேர் அவங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அப்புறம் 14லேயும் அதே பெயர்கள் தான்.
1லயே edappadi பேர் பரிந்துரைக்கப்பட்டுச்சு.
ஏன்னா பரிந்துரைப்பட்டு, ஆனால் jayalalaitha டிக் பண்ணது OPS. ஏன்னா senkottaiyan நல்ல கட்சி ஆர்கனைசர், பயணங்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறவர், தேர்தல் பிரச்சாரத்தில் சமர்த்தர். ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லிச்சு அவரை பற்றி ஒரு கிளியராக பிக்சர் இல்லை. ஆனால் அவங்கள இது பண்ணால கட்சி பணிக்கு அவர் போகணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து thambidurai, டெல்லியில் இருக்கார் அவர். அவர் வந்து டெல்லிக்கு அவசியம் அப்படி அவரையும் கன்சிடர் பண்ணலை. edappadi யா OPS அப்பயே வந்தபோது OPS இருந்தால் பதவி பத்திரமா திரும்பி வரும், edappadi யாக இருந்தால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணது OPS 2001.
இது 2001லயே jayalalaithaவே.
She new. ஏன்னா இவர் அரசியல் பண்ண மாட்டார், அவரோட சீனியாரிட்டிக்காக கொடுக்கப்படவில்லை, அவர் நம்பிக்கையானவர். ஒரு விழாவில் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா?
ஆமா, பரதன்
ஆமாம், பரதன் ஒரு செருப்பை வச்ச மாதிரி வச்சா கூட அதை அப்படியே வச்சு எந்த இடம் கொடுக்க மாட்டார்.
உலகத்தில் எந்த நாட்டிலும். ஆமா,
அதையே அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. எப்போ சொன்னாங்கன்னா, இப்போது அவர்கிட்ட போனால் சேஃபாக திரும்பி வரும், வேறு யாரை போட்டால் அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அப்போவே edappadi பதிலாக OPS தேர்ந்தெடுத்தாங்க. எதுக்கு சொல்கிறேன், அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கிறவர், திருப்பி நான் வழக்கு முடிஞ்சு வரைச்சு பதவி என்கிட்ட வரணும்னு இருக்கிறவர் எப்படி வாரிசை அடையாளம் காட்டுவார்? அந்த வாரிசை அடையாளம் காட்டுவார், அவரை சுற்றி ஒரு காட்ரி வந்துடும். அவர் வந்து எப்படி வேணால் பண்ணலாம். ஸோ அது காலத்துக்கும்
அவங்க செய்யலை. பட் அவங்க மனசுல யாராவது இருந்தாங்களா இவங்களை கொண்டு
அது நிச்சயம். அவங்களுக்கு சில பேரை நிச்சயமாக அவங்களுக்கு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க அந்த பொறுப்புக்கு ஏற்க முன் வரவில்லை.
அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச?
அவங்க வந்து நான் சொன்னேன் இல்லையா, இது என்கிட்ட பேசினது உண்மை. இது அவங்க என்ன, all heroes are against me, it's because they male chauvinist. எல்லாரும் ஒரு கட்டத்தில் jayalalaitha எதிராக போயிருக்காங்க, ஆனால் கலைஞர் எதிராக யாருமே போனதில்லை. அதுக்கு காரணம் தேர் ஆல் மேல் சாவனிஸ்ட். அதனால் அவங்க எனக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. கமல் இப்போ கூட நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்காரு இல்லையா, சார்ந்தோர்களுக்கு என்னுடைய அனுதாபங்கள் தான் மறைவில் இது கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு கார்த்திக்கை அவர் வந்து அலையன்ஸ் பேசி அப்புறம் அவரும் எதிர்ப்பாளராக ஆனார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா ஆக்டரும் சாவனிஸ்ட். ஆனால் ஒருத்தர் மட்டும் என்னை இம்ப்ரெஸ் பண்ணார். ரொம்ப இங்கீதமாக பக்குவமாக நடந்துக்கிட்டு செல்ஃப் சென்ட்ரிக்காக இல்லாமல் தன்னை பற்றியே நினைக்காம மற்றவங்களை பற்றி நினச்சிக்கிட்டு உரிய மரியாதையை கொடுத்துக்கிட்டு முகமலர பேசி ஒரு ஈகோ இல்லாமல் பழகின ஒரு நடிகர். அவர் வந்து கட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்.
ajith, நீங்க இதுக்கு முன்னாடியே நம்ம பிடபிள்யூல சொல்லி அது ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆச்சு, இப்போ கூட ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமாம், முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஆனால் நான் பேசி பார்த்தேன், அவருக்கு ஆர்வம் இல்லை. ஆள் அனுப்பி பார்த்தேன், அவருக்கு ஆர்வம் இல்லை. Is not inclined. நான் what can I do அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை பற்றியே பேசலை. அதாவது வாரிசு இஷ்யூவே பேசலை. வானகரம் பொதுக்குழுவில் சொன்னாங்க, எனக்கு பிறகு கூட மென்மேலும் மென்மேலும் கட்சி உயரும் அப்படின்னாங்க. ஆட்சியில் இருக்கும் சட்டசபையிலே சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த இது உண்டு. She is a responsible person. அதாவது லாங் டேர்மில் இப்போ இந்த ஸ்டேட்டுக்கு என்ன பெனிஃபிட் பண்ணும் இதெல்லாம் அவங்க வரவழைச்சாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம். அப்படிப்பட்டவங்க தனக்கு பிறகு ஆட்சி அப்படின்னு சொல்ல வச்சு கடைசியாக ஒரு வார்த்தை தான், திறமையானவங்க வரட்டும் அவ்வளோதான் சொல்லிட்டாங்க. ஐடென்டிஃபையே பண்ணல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பர்சனலாக நான் கேட்டேன், புக்கு எழுதி முடிக்க போகும் பாயிண்ட்ஸு நீங்கள் எழுதலான்னு சொல்கிற அதுக்கு லாஸ்ட் மீட்டிங்கில் உங்கள் வாரிசு இஷ்யூ பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்றதுக்கு, I need not decide, let people decide, திறமையானவர்கள் வரட்டும் அப்படின்ட்டு அதோட நிறுத்திட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தனக்கு பிறகு கட்சினா திறமையில் இது வந்த கட்சி தான் இது. அவங்களே திறமையை காட்டி தான் வந்தாங்க. mgr சொல்லி வரல, திறமையானவர்கள் வரட்டும்.
சுதாகரன் வளர்ப்பு மகன் சுதாகரன் திருமணத்துக்கு பிறகு அவங்க ஃபேமிலியில் நட்பாக இருந்த sasikala இன்னும் நிறைய பேர் அவங்க ஒதுக்கி வச்சாங்க. அப்புறம் 2001 காலத்தில் ஒதுக்கி வச்சாங்க கொஞ்ச நாள், 2011 ஆட்சிக்கு வந்தப்புறம் ஒதுக்கி வச்சாங்க. அந்த இடைப்பட்ட காலத்தில் sasikala குறித்து ஏதாவது பேசியிருக்காங்களா ரகசியங்களை?
அவங்க வந்து ஒரு விஷயந்தான் சொன்னாங்க, அம்மா இருந்த வரைக்கும் அம்மா பார்த்துக்கிட்டாங்க, வீட்டை நான் வெளியில் போச்சு வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும், டிரைவர்ஸ்க்கு இதுக்கு அவங்க குக்குக்கு எல்லாம் கொடுக்கணும், ஒரு கவர்னஸ் மாதிரி யாரும் இல்லை வீட்டில். எனக்கு வந்து sasikala ஒரு ஃப்ரெண்டாக கிடைச்சாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. At a point of time அவங்க ஃபேமிலியால் எனக்கு பிரச்சனை வந்தபோது ஐ சென்டர் அவுட். ஆனால் இப்போது யாரை நம்புறது? வீட்டுக்குள்ளே யாரையே இருக்கணும். புதுசு புதுசாக ஆளை வச்சு அவங்க சுற்றி ஒரு மையம் உருவாகிறத விட known devil is better unknown ஏஞ்சல்ன்ற மாதிரி நான் அவங்கள திருப்பி கூப்பிட்டுக்கிட்டேன். சிம்பிளி இப்போ வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு, சரி இப்போ அண்ணன் தங்க சண்டை, திரும்பி ஒரு பிரச்சனை அப்பா அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டா சேரலையா, அந்த மாதிரி தான் இது. Simple as simple as that. எனக்கு பிரச்சனை அவன் குடும்பத்தால் உருவாக்கின போது வெளில போக சொன்னேன். இப்போ என் வீட்டில் பிரச்சனை இருக்குது, எதையுமே கவனிப்பாக எல்லாம் ஸ்தம்பிச்சு போயிருக்கு. எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, நான் ஒரு ஆடை அலங்க மாதிரின்னு எடுத்துகிட்டு வரத்துக்கு கூட ஆள் வேணும், அந்த மாதிரி நிலையில் நான் இருக்கேன். ஸோ எனக்கு உதவிக்கு புதுசாக ஒரு ஆளை தேடி அவங்கள ட்ரெயின் பண்ணுறதை விட பழைய ஆளே கூப்பிட்டுட்டு அவ்வளோ. எனக்கு உதவி அவங்க தான். அவங்கள பழிக்கிறாங்க, திட்டுறாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். அவங்க எனக்கு உதவி செய்கிறாங்க. அவங்க இல்லைன்னா எனக்கு வேறு யாரும் கிடையாது, அதனால கூப்பிட்டுட்டேன்.
sasikala அடுத்த அரசியலுக்கு வருவாங்க அப்படின்லாம் உங்களுக்கு ஏதாவது பார்வை இருந்துச்சா?
அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, திறமையானவங்க வரட்டும். அதனால் அவங்க யார் திறமை படைச்சவங்கன்னு அவங்கள தான் கேட்கணும். அவங்க ஒன்றும் சொல்லிட்டு போகல. கட்சியில் யார் திறமையானவங்களோ அவங்க வரட்டும், அதே ஒரே வார்த்தை. நான் வந்து அவங்க கிட்ட போனதே ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு அவங்கள பற்றி நிறைய கான்ட்ரவர்சியஸ் இன் அண்ட் அரவுண்ட் இருக்குது, எல்லாத்தையும் கேட்டு ஒரு நடுநிலையான ஒரு வாழ்க்கை கதை. இப்போ வந்திருக்கிற புத்தகங்களில் ஒன்று அவங்கள போட்டுறது, இல்லை ஒன்று அவங்கள தூட்டுறது, அது இல்லாமல் உண்மையான விஷயங்கள், அவங்களோட வர்ஷன், அவங்களோட எக்ஸ்பிளனேஷன், அதை வாங்கி நான் புக்கை எழுதின்னு இருக்கேன். அது அவங்க அனுமதியோட.
எழுத்தாளர் valampurijohn அவருடைய புத்தகத்தில் எழுதி, ஏன்னா ஜெயலலிதாவோடு ராஜ்யசபாவில் mgr அவங்கள குழுக்கு அசிஸ்ட் பண்ணலாம் சொன்னதுனால அவர் சொன்னார், ஜெயலலிதாவோடு யாராவது நெருங்கி பழகினால் sasikala அவங்கள என்ன பண்ணுவாங்க, நெருங்க விட மாட்டாங்க, எப்படியாவது சொல்லி அந்த உறவையே கட் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு. அதெல்லாம் உண்மையா? அப்படி ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கா?
நானே இந்து பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தேன், நிர்வாக ஆசிரியராக இருந்தேன். எங்கள் பத்திரிகைக்கும் jayalalaitha அவர்களுக்குமே பிரச்சனை, அவங்களுக்குள்ள அவ்வளோ இது கிடையாது. நான் அந்த பத்திரிகையில் வேலை பார்க்குறவனை நம்பி தன்னோட மெமோரியல்களை சொல்கிறாங்கன்னா, என்னை அழைச்சி பேசுகிறாங்கன்னா என் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்கும் இல்லையா? ரெண்டாவது, அவங்கள திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தின இயக்குனர் ஸ்ரீதர், அவர் எங்கள் குடும்ப நண்பர், எங்கள் அப்பாவுடைய நண்பர். எங்கள் அப்பா ஸ்ரீதரோட ஃபேமில் jayalalaitha அவர்களுக்கே வசனம்லாம் எழுதியிருக்காரு, கலாட்டா கல்யாணம், சுமதி என் சுந்தரி, வெண்ணிறாள். ஸோ அவங்க ஸ்ரீதரோட பிரச்சனைகள் வந்த போது கூட என்ன அவங்க இது பண்ணலை. எல்லாத்தையும் விட இந்து ஆசிரியர்களை அரெஸ்ட் பண்ணணும்னு ஆர்டர் போட்டாங்க jayalalaitha. அப்போவும் நான் போயிட்டு இருந்தேன். நீங்கள் செய்யறது தப்புன்னு கூட சொன்னேன். அவ்வளோ உரிமை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா என்னை வந்து அவங்களோட டைரியாக பார்த்தாங்க, தன்னுடைய வாழ்க்கை இதெல்லாம் சொல்கிற ஒரு இதுவாக தான் பார்த்தாங்க. இதெல்லாம் மறக்காமல் எழுதுங்க அப்பப்போ சொல்லுவாங்க. எனக்கு வந்து சசிகலாவால் ஒரு பிரச்சனையும் வரல.
அவங்க என்னன்னா பால் வந்து அனுப்புவாங்க, நான் சாப்பிட்றதுக்கு பால் அனுப்புவாங்க, பணிப்பெண் கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. அவங்க நான் வராங்கன்னு தெரியும், எங்கள் மீட்டிங்கில் குறுக்க வரமாட்டாங்க. ஆனால் வந்து வண்டி ஏற போச்சே வந்து வழி அனுப்புவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. வரவேற்று ரூம் அழைச்சிட்டு போவாங்க. ஆனால் என்னென்னா நான் எதையும் எதிர்பார்த்து போகல. நான் என்னோடய ஒரே இது அவங்கள பற்றி நூல் எழுதணும், அதுக்காக தான் போனேன். அவங்களுக்கு வந்து சமயத்தில் இந்த அறிவு பூர்வமாக ஆன்மீக பூர்வமாக சில விஷயங்கள்லாம் பேசுவோம். ஒரு நட்பு தான், ஒரு இலக்கிய நட்பாக தான் நான் போனேன். அந்த நூல் எழுதுகிறவன் அப்படின்ற ஒரு இது எனக்கு கிடைச்சிது, அனுமதி கிடைச்சிது. அதனால் sasikala அவர்கள் என்னை ப்ராப்ளமாகவே நினச்சிருக்க வாய்ப்பில்லை. எனக்கு அரசியல் குறிக்கோள் இல்லை, பணமோ புகழோ பதவியோ நாடி போகலை. அவங்கள பற்றி ஒரு புத்தகம் எழுத அனுமதி கேட்டு, நானும் எஸ்டாப்ளிஷ் பத்திரிகையில் பெரிய பதவியில் இருக்கேன். ஓகேயா, நான் அந்த பதவியில் பெரிய பதவியில் இருக்கிறவன் எதையும் நாடி வரமாட்டான்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா? இல்லைன்னா என்னோடய பத்திரிக்கை பேர் கெட்டு போயிடாதா, அவருடைய எடிட்டர் வராரு, இது பண்ணுறாரு அப்படின்லாம் வரும் இல்லையா? ஸோ அந்த மரியாதை அவங்களுக்கு இருந்தது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் பூங்குன்றமே என்னை அழைச்சிட்டு போவார் தோட்டத்துக்கு, அவங்க வரவேற்று அறைக்கு அழைச்சிட்டு போவாங்க, பேசிட்டா அவரே கொண்டு விட்டுருவார். ஸோ எனக்கு வந்து எந்த பிரச்சனை, valampurijohn என்ன எதிர்பார்த்தாரோ அவங்கக்கிட்ட நான் ஒன்றும் எதிர்பார்க்கல. அதனால நான் எல்லாருக்குமே நட்பாக இருக்கேன். ஹிந்துவில் கனிமொழி அவர்கள் பணிபுரிந்தார்கள், அவரோட கூட நான் நட்பு பாராட்டேன். என் வீட்டு திருமணத்துக்கு எல்லாரும் வந்தார்கள். ஆக நான் எதையும் எதிர்பார்க்காத எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
sasikala jayalalaithaவுடைய மரணத்துக்கு பிறகு உங்களை ஏதாவது சந்திச்சிருக்காங்களா, பேசியிருக்காங்களா?
எங்கள் வீட்டு திருமணத்துக்கு வந்தாங்க. கடந்த வருடம் என் மகனுக்கு கல்யாணத்துக்கு வந்தாங்க, கனிமொழி வந்தாங்க, எல்லோரும் வந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு இது சொன்னாங்க, நான் அம்மாவோட உடன்பிறவா சகோதரியாக இருந்துச்சு, என்னை பற்றி எல்லா விமர்சனங்களும் வந்தது, என்னை நான் எதுக்கும் பதிலளிக்கலை, என்னை பற்றி என்ன எழுதப்படுறதுன்னு கூட எனக்கு தெரியாது, அது கூட நேரம் இல்லை. ஏன்னா அம்மா மறைவுக்கு பிறகு தான் நான் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் ஊழியராக தான் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னை பற்றி இவ்வளோ விமர்சனங்கள் என் மேலே வீசப்படுறதுன்னு சொல்லச்சு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு இதுக்கு தான் நான் வந்தேன். எனக்கு ஒன்றும் அரசியல் ஆர்வங்களில் பெருசாக கிடையாது. நான் வந்து தொடர்ந்து admk ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறவன் தான். ஆனால் என்னை பற்றி இவ்வளோ விமர்சனங்கள் இவ்வளோ நாள் நடந்தது கூட எனக்கு தெரியாது. அவ்வளோ பணியில் நான் மும்முரமாக இருந்தேன். இப்போ நான் வெளியில் வந்தாட்டு தான் நான் விமர்சிக்கப்படுறேன்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க.
edappadi பழனிசாமி இனி என்ன செய்யணும்? admk பலப்படுத்தணும், இந்த ஆட்சிக்கு வரணும், இதெல்லாம் edappadi பழனிசாமி என்ன செய்யணும்?
நிறையா செய்யணும். அவர் வந்து நல்ல பிரச்சனைகளை நல்லா பேசுகிறார். பிரச்சனைகள் பேசினாலும் மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வேணும். எதிர்கட்சி இவங்க ஜெயிப்பார்களா? ஏன்னா அன்டிசைடட் ஓட்டர்ஸ்னு நிறைய இருக்காங்க. அவங்க ஜெயிக்கிற கட்சிக்கு தான் ஓட் போடுவாங்க. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 2 வாரம் முன்னாடி யார் ஜெயிக்கும் வாய்ப்பு இருக்கோ அவங்களுக்கு தான் சென்டிமெண்டலாக அது நான் ஓட் போட்டு கட்சி ஜெயிச்சிருச்சுன்னு சொல்கிற மக்கள் தான் அதிகம். அதனால் இந்த டெம்போ அவர் மெயின்டைன் பண்ணின்னு போகணும். இப்போது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், இந்த டெம்போவை மெயின்டைன் பண்ணிட்டு போனாலே போகிறோம். அது வந்து அவருக்கு ஒரு நல்ல பாதை கிடைக்கும்.
நிறைய விஷயம் பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மிக்க மகிழ்ச்சி.